இந்த தீபாவளி பண்டிகைக்கு சென்னையிலிருந்து லட்சக்கணக்கான மக்கள் நம்மளுடைய சொந்த ஊருக்கு போயிட்டு வந்திருப்போம். இந்த பயணங்கள் பெரும்பாலும் நெடுஞ்சாலைகள்ல தான் இருக்கும். நெடுஞ்சாலைகள் நம்மளுடைய பயணங்களை அதிவிரைவாக்கிருச்சு. பல ஊர்களுக்குள்ள போயிட்டு இருந்த நம்ம இன்னைக்கு ஒரே ஒரு மேம்பாலத்துல அத்தனை ஊர்களையும் தாண்டி போய்கிட்டே இருக்கோம். ஆனா இந்த பயணத்தின் போது ஒரு முறையாவது சுங்கச்சாவடி நெரிசல்களை கண்டு நம்ம அலுப்பூட்டி இருந்தா இந்த வீடியோ உங்களுக்கு தான். சராசரியா 15லிருந்து 20 நிமிடங்கள் வரைக்கும் ஒரு சுங்கச்சாவடியில நீங்க காத்து கிடக்க வேண்டியிருக்கு. ஒரு தொலைதூர பயணத்தின் போது குறைந்தபட்சம் 6 சுங்கச்சாவடிகளாவது நம்ம கடக்க வேண்டியிருக்கு. நீங்க கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா ஒரு தொலைதூர பயணத்தின் போது கிட்டத்தட்ட 2 மணி நேரம் சுங்கச்சாவடிகள்ல நம்ம காத்திருக்க வேண்டியிருக்கு. இது போக மொழி தெரியாதவங்கனால வர பிரச்சனைகள், சில்லறை பாக்கிகளால வர தலைவலிகள், இது போன்ற பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காண்ற விதமா தான் மத்திய அரசு கொண்டு வந்திருக்க புதிய திட்டம் fastag. கடந்த 2016ஆம் ஆண்டு பண மதிப்பிழப்பு நடவடிக்கையின் போதுதான் சுங்கச்சாவடிகள்ல fastag அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. நம்மளுடைய தினசரி பரிவர்த்தனைக்கு பயன்படுத்துற கூகுள் பே, பேடிஎம் போல தான் இந்த ஃபாஸ்டேகும். இந்த fastag அக்கௌண்ட்டை குறிக்கிற விதமா நமக்கு ஒரு ஸ்டிக்கர் கொடுப்பாங்க. இந்த ஸ்டிக்கர் நம்ம வாகனங்கள்ல ஒட்டிக்கணும். ஒவ்வொரு fastag அக்கௌண்ட்டுக்கும் அந்த அக்கௌண்ட்டை குறிக்கிற விதமா ஒரு பார்கோட் ஸ்டிக்கர் கொடுக்கப்படும். இந்த பார்கோட் ஸ்டிக்கரை நம்ம வாகனங்கள்ல ஒட்டிக்கிட்டு நம்முடைய அக்கௌண்ட்டை ரீசார்ஜ் செஞ்சுட்டா போதும். ஒவ்வொரு சுங்கத்தையும் கடக்கிறப்போ கேமரா சென்சார் நம்மளுடைய பார்கோடை ஸ்கேன் பண்ணி அதுவே நம்ம அக்கௌண்ட்ல இருந்து காசை எடுத்துக்கும். இதுக்காக தற்சமயம் தேசிய நெடுஞ்சாலைகள்ல இருக்கிற சுங்கச்சாவடிகள் எல்லாத்துலயுமே பிரத்யேகமா ஒரு கவுண்டர் அமைச்சிருக்காங்க. 20 நிமிடமா பண பரிவர்த்தனை செய்யற நம்ம 4 நிமிடங்கள்ல fastag கொண்டு சுங்க கட்டணத்தை செலுத்திட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த திட்டம் ஏதோ புதுசா அறிமுகப்படுத்தப்படல. இது அறிவிக்கப்பட்டு 5 ஆண்டுகள் ஆகிருச்சு. ஆனா இது வரைக்குமே 50 லட்சம் வாகனங்கள்ல மட்டும்தான் fastag ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருக்கு. இந்த நிலைமையில தான் பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தேசிய நெடுஞ்சாலைத்துறையை ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. இதுல என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, வருகிற டிசம்பர் 1ஆம் தேதியோட தேசிய நெடுஞ்சாலைகள்ல இருக்கிற எல்லா சுங்கச்சாவடிகளையுமே fastag சுங்கச்சாவடிகளா மாத்தணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. நல்ல திட்டம் தானே, இதை செயல்படுத்துறதுல என்ன சிக்கல் வந்துருச்சு அப்படின்னு கேக்குறீங்களா? வெறும் 50 லட்சம் வாகனங்கள் மட்டுமே பயன்படுத்துறப்பவே இந்த ஸ்டிக்கர்கள்ல இருக்கிற பார்கோட சரியா சென்சார்களால ஸ்கேன் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்படி சரியா டிடெக்ட் செய்யப்படாத போது சுங்க ஊழியர்கள் வெளியே எந்திரிச்சு வந்து மேனுவலா வெரிஃபை பண்ண வேண்டியிருக்கு. இப்படி மேனுவலா வெரிஃபை பண்றப்போ என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, பழையபடி 20 நிமிடங்கள் வரைக்கும் காத்திருக்க வேண்டியதா போகுது. இது மட்டும் இல்லாம நெட்வொர்க் சிக்கல்கள், பண பரிவர்த்தனைகளின் போது ஏற்படும் கோளாறுகள் போன்ற பல்வேறு பிரச்சனைகள் இந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு தடைக்கல்களா அமைகின்றன. எல்லாவற்றையும் விட எல்லார் கையிலையும் ஸ்மார்ட் போன் இருக்குமா, எல்லாராலையும் ஆன்லைன் பண பரிவர்த்தனைகள் செய்ய முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் மிக முக்கியமான பிரச்சனையா உருவெடுத்திருக்கு. இந்நிலையில பெட்ரோல் பங்குகள்லையும் பார்க்கிங் கட்டணங்களையும் fastag மூலமா செலுத்துற வசதியை ஏற்படுத்துறது தான் மத்திய அரசின் எதிர்கால திட்டமா இருக்கு. இந்த திட்டம் நிச்சயமாகவே ஒரு நல்ல திட்டம் தான். ஆனா இதுல பல்வேறு தொழில்நுட்ப கோளாறுகள் இருக்கு. எல்லாத்துக்கும் இந்த திட்டத்தை கட்டாயப்படுத்துறதுக்கு முன்னாடி இந்த தொழில்நுட்ப கோளாறுகளை சரி செய்யணும். அது மட்டும் இல்லாம மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் எளிமைப்படுத்தணும். இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கறதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு.